குழந்தைக்கும் வாஸ்துக்கும் சம்பந்தம் உண்டா? கண்டிப்பாக உண்டு. வாஸ்து சரியாக இருந்தால்தான் குழந்தை பிறக்கும். ஆண் குழந்தையாக பிறக்கலாம், பெண் குழந்தையாக பிறக்கலாம். வாஸ்து சரியில்லைன்னா ஆண் குழந்தையும் அந்த வீட்டில் பிறக்காது, பெண் குழந்தை மட்டும்தான் பிறக்கும். சில வீட்டில் அந்த பெண் குழந்தையும் பிறக்காது. வாஸ்து சரியில்லை, முற்றிலும் தவறாக இருந்தது அப்படின்னா பெண் குழந்தையும் பிறக்காது. அப்போ அந்த வீட்டில் இம்ப்ரூவ்மெண்ட்டும் இருக்காது அப்படிங்கிறது தெளிவாக சொல்லிடலாம். சில பேர் வந்து இம்ப்ரூவ்மெண்ட்டில் இருப்பாங்க, சில பேர்த்துக்கு குழந்தை பாக்கியம் இருக்காது. அப்போ அந்த தவறை தெரிஞ்சு ஜோசியத்தில் போய் பார்த்தும் இம்ப்ரூவ்மெண்ட்டில் சில கோயில்களுக்கு போயும் பரிகாரம் பண்ணி அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட்டுக்கு வரல அப்படின்னா வாஸ்து முழு தவறு அப்படின்னு அவங்க தெரிஞ்சுக்கலாம். அதனால் வாஸ்துக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் இல்லைன்னா 100% வாஸ்துக்கும் குழந்தைக்கும் சம்மந்தம் இருக்குது. நல்ல வீட்டில் நல்ல வாஸ்துல மட்டும்தான் குழந்தை பிறக்கும். வாஸ்து முற்றிலும் தவறாச்சுன்னா குழந்தை பிறக்காது.